பதினொன்றாம் வகுப்பு தேர்விற்கு ஆர்வமுடன் தயார் செய்து கொண்டிருக்கும் மாணவ கண்மணிகளுக்கு வெற்றி நமது யூடியூப் சேனல் சார்பாக வாழ்த்துக்கள். கடந்த ஆண்டுகளில் கேட்கப்பட்ட வினாக்களின் தொகுப்பாக, அதாவது இரண்டு மதிப்பெண், நான்கு மதிப்பெண், ஆறு மதி ஆறு மதிப்பெண் வினாக்கள், கடந்த ஆண்டு வினாத்தாள்களில் கேட்கப்பட்ட வினாக்கள் முக்கிய வினாக்கள் என்ற அடிப்படையில் உங்களுக்கு தொகுக்கப்பட்டு கொடுக்கப்பட்டிருக்கிறது. கடைசி நேர திருப்புதலுக்கு இதை பயன்படுத்தி அதிக மதிப்பெண் பெற முயற்சியுங்கள், அதிக மதிப்பெண் பெறுங்கள். வாழ்த்துக்கள். இயல் ஒன்று, உயிர் முதல் மெய் முதல் எடுத்துக்காட்டுடன் விவரிக்கவும். உயிரீறு மெய்யீறு விளக்குக. இனம் மொழி குறித்து ரசூல் கம்சதோவ் பார்வையை குறிப்பிடுக. பேச்சு மொழி எழுத்து மொழியை காட்டிலும் உணர்ச்சி வெளிப்பாட்டு சக்தி மிக்கது ஏன்? மொழி இறுதியில் வரும் எழுத்துக்கள் எத்தனை, அவை யாவை? பாயிரம் பற்றி நீங்கள் அறியும் கருத்து யாது? இயல் இரண்டு, தொழு உரம் என்றால் என்ன? பெரும்பான்மை அதிகமான வினாக்கள் வந்து என்ன செஞ்சிருக்கு நமக்கு ஒவ்வொரு தேர்விலும் ஒரு வினா இரண்டு வினா புத்தகத்தின் உள்நிலையிலிருந்து கேட்கப்பட்டிருக்கிறது. அதனால் அந்த அந்த பாடங்கள் ஒன்று அந்த பாடத்தில் உள்ள வினாக்கள் என்ற அடிப்படையில் பார்த்து கொள்ளுங்கள். பெரும்பாலும் உள்நிலை வினாக்கள் அனைத்துமே நாம் ஆறு மதிப்பெண் வினாக்களில் படித்த பகுதியிலிருந்து விடையளிக்கக்கூடியதாகத்தான் இருக்கும். அடுத்ததாக ஏதிலியாய் குருவிகள் எங்கோ போயின தொடரின் பொருள் யாது? கண்காணி குறிப்பு வரைக. தமிழ்நாட்டின் மாநில மரம் சிறுகுறிப்பு வரைக. வளரும் காவில் தோகை ஏறும் பொன் மாடம் எங்கும் அகிர்புகை நாறும் அடிக்கோடிட்ட தொடர் குறிப்பிடுவது என்ன? காற்றின் தீராத பக்கங்களில் எது எதனை எழுதிச் செல்கிறது? இயல் மூன்று, தமிழர்கள் புகழ் பழி ஆகியவற்றை எவ்வாறு ஏற்றதாக புறநானூறு கூறுகிறது? கோட்டை எனும் சொல் திராவிட மொழிகளில் எவ்வாறு எடுத்தாளப்பட்டுள்ளது? வரை எனும் சொல் இது நான்கு மதிப்பெண் வினாவில் இருக்கிறது. அதை இரண்டு மதிப்பெண்ணில் கேட்கும்போது அதற்கு தகுந்தாற்போல நாம் எழுதி கொள்வது சிறப்பு. பொதுவியல் திணையை விளக்குக. இதுவும் இரண்டு மதிப்பெண் வினாவில் தான். பெரும்பாலும் பதினொன்றாம் வகுப்பில் உங்களுக்கு திணைத்துறை ஒரே ஒரு தேர்வில் மட்டும் பொருண்மொழி காஞ்சித்துறை கேட்டிருக்கிறாங்க. மற்றபடி பெரும்பாலும் இந்த திணைத்துறை வந்து நான்கு மதிப்பெண் வினாக்களில் கேட்கப்படவில்லை. அடுத்ததாக இலக்கண தேர்ச்சிக்கொள் பகுதியில் இருக்கிற வினாக்களும் நாம் படித்துக்கொள்வது சிறப்பு. பகுபத உறுப்புகள் எத்தனை, அவை யாவை? குறுந்தொகை குறித்து நீங்கள் அறியும் கருத்து யாது? இந்த பகுபத உறுப்புகள் இதுலேயுமே பார்த்தீங்க அப்படின்னா காலம் காட்டும் இடைநிலைகளை விவரிக்க இந்த மாதிரியான வினாக்களும் இடைப்பட்ட காலங்களில் வைக்கப்பட்ட அரையாண்டு, காலாண்டு இந்த தேர்வுகளில் வைக்கப்பட்ட வினாக்களில் இடம்பெற்று இருக்கிறது. இதில் கொடுக்கப்பட்டிருக்கிறது எல்லாமே கடந்த ஆண்டில் பொது தேர்வில் கேட்கப்பட்ட வினாக்கள். இயல் நான்கு உள்ளுறை உவமம் இறைச்சி விளக்குக. இங்கே ஐம்பது ஆண்டு வேம்பு கோடையில் கொட்டும் பூக்களை என்ன சொல்கிறார்கள்? என்ன சொல்கிறவர்கள் யார்? எண்ணுபவர்கள் யார்? சங்க காலத்தில் தமிழ் மொழியின் நிலை பற்றி ராசமாணிக்கனார் கூற்று யாது? உ வே சா அவர்கள் பயின்ற கல்வி முறை குறித்து குறிப்பு வரைக. இயல் ஐந்து மதினா நகரம் ஒரு பொன்னகரம் எனும் கூற்றினை உறுதிப்படுத்துக. ஊக்கம் ஊனமில் ஊக்கமும் ஒளிர காய்த்தனல் தீன் எனும் செல்வமே பொழு பழுத்த சேநகர். இப்பாடலடியில் ஒளிர காய்த்தது எது, பழுத்தது எது? மதினா நகரம் ஒரு செம்மை நகரம். இதுவும் ஆறு மதிப்பெண் வினா வினாத்தாளில் இடம்பெற்ற ஒன்றுதான். அந்த செம்மை நகரம், ஒன்னா நகரம் இந்த மாதிரி வர்றதுல இந்த செம்மை நகரம் அப்படிங்கிற பகுதியில் இருக்கிறத நீங்கள் இரண்டு மதிப்பெண்ணுக்கு எழுதி கொள்ளலாம். அடுத்து அகநானூறு எத்தனை பிரிவுகளை கொண்டது? அவை யாவை? ஈரசை சீர்களுக்கு வழங்கப்படும் வேறு பெயர்கள் யாவை? இயல் ஆறு பிரஸ்கோ என்ற சொல்லின் பொருள் யாது? இது இவ்வகை ஓவியங்கள் எங்கு காணப்படுகிறது? பிரஸ்கோ ஓவியங்கள் கற்றளி கோயில்கள். இது நான்கு மதிப்பெண்ணில் வரக்கூடிய வினா. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த விடையை பிரஸ்கோ அதில் இருக்கக்கூடிய விடைகளை மட்டும் இதற்கு எழுதினால் போதுமானது. அடுத்து திருச்சாழல் குறிப்பு வரைக. இந்திய கட்டடக்கலையின் மூன்று வகைகள் யாவை? கலை சொல்லாக்கம் பொருள் தருக. இது அடிக்கடி கேட்கப்பட்ட வினாவாக இருக்கிறது. தட்சிணமேரு குறிப்பு வரைக. இதுவும் இந்த பிரஸ்கோ ஓவியம் இந்த பாடத்தில் தஞ்சை பெரிய கோயிலில் உள்ள வினாதான். இயல் ஏழு உழைப்பாளர்களின் தோள் வலிமையால் விளைந்தன யாவை? நாளைக்குள் திணிக்கும் மருந்துபோல் என்னும் உவமையை ஜீவானந்தம் பேச்சுடன் ஒப்பிடுக. செந்தூக்கு விளக்கம் தருக. இயல் எட்டு ஒழுக்கமும் பொறையும் முனைபோல் யார் குல இவ்வடி எதனை குறிப்பிடுகிறது? இதுவும் இரண்டு மூன்று தேர்வுகளில் கேட்கப்பட்ட வினாவாக இருக்கிறது. மெய்ப்பு திருத்த குறியீடுகளுக்கு உரிய பொருளை தருக. இந்த இது வந்து இரண்டு மதிப்பெண் வினாவில் இப்படியும் கேட்கப்பட்டிருக்கிறது. இன்னும் நம்ம அந்த பதினான்கு வினாக்கள் மொழி பதினான்கு மார்க்கிற்கு வருமே. இருபத்தி இரண்டு முதல் வினா எண் இருபத்தி இரண்டு முதல் முப்பது வரைக்கும் உள்ள இந்த பகுதியில் இடம்பெறதுல இந்த குறியீடுகளை கொடுத்து அந்த குறியீடுகள் தரக்கூடிய பொருள் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அதனால் இந்த மொய் மெய்ப்பு திருத்த குறியீடுகளில் உள்ளதை வந்து கொஞ்சம் பார்த்துக்கிடுறது சிறப்பாக இருக்கும். அடுத்ததாக நாட்டுப்புறங்களிலும் பட்டணத்திலும் சிறந்து விளங்குவதாக தாகூர் எவற்றை கூறுகிறார்? அடுத்து திருத்த குறியீடுகளின் வகைகளை கூறுக.
திருக்குறள் பகுதியில் இடம்பெற்ற வினாக்கள். மருந்து எது? மருந்து மரமாக இருப்பவர் யார்? சீர்தூக்கி ஆராய வேண்டிய ஆற்றல்கள் யாவை? படைக்கு பாதுகாப்பாக இருப்பவை எவை? மருத்துவத்தின் பிரிவுகளாக குறள் கூறுவன யாவை? எப்போது மருந்து தேவையில்லை என்று குறள் கூறுகிறது? எதற்கு முன் நல்ல செயல்களை விரைந்து செய்ய வேண்டும் என்று குறள் கூறுகிறது? வினாக்கள் இயல் ஒன்று. நேரடி மொழி என்பதை நும் பாட வழி நின்று விளக்கு எழுதுக. கவிஞர் மல்லார்மே பேச்சு மொழியை கவிதையில் பயன்படுத்தும் முறை பற்றி விளக்கம் தருக. இது இரண்டுமே பாடத்தில் இருக்கக்கூடிய உள்நிலை வினாக்கள் தான், அதாவது இன்சைட் கொஸ்டின் தான். சு வில்வரத்தினம் பாடத்தான் வேண்டும் என எவற்றை குறிப்பிடுகின்றார்? அடுத்து தா என்ற வேர்ச்சொல்லை, இந்த வினா பார்த்தீங்கன்னா ரொம்பவே எளிமையான ஒரு வினா. ஆனால் தா என்ற வேர்ச்சொல்லை வினைமுற்று, வினையெச்சம், பெயரெச்சம், வினையால் அணையும் பெயராக மாற்றி தொடரமைத்து எழுதுக. இது வந்து நான்கு தொடராக வினைமுற்று தொடராக மாற்ற வேண்டும். இந்த தா அப்படிங்கிறத வினைமுற்றுனா தந்தான், கண்ணன் புத்தகம் தந்தான். வினையெச்சம் அப்படின்னா கண்ணன் உணவு தந்து சாப்பிட்டான், எனக்கும் கொடுத்துட்டு அவனும் சாப்பிட்டான். தந்து இந்த உகரத்தில் முடிகிறது வினையெச்சம். பெயரெச்சம் அப்படின்னா கண்ணன் தந்த உணவு சுவையாக இருந்தது, தந்த அதுதான் அங்கே முக்கியமானது. வினையால் அணையும் எனக்கு உணவு தந்தவர் கண்ணன், எனக்கு உணவு தந்தவர் கண்ணன் அப்படின்னு எழுத, அந்த தந்தவர் அப்படின்னு வரக்கூடியது வினையால் அணையும் பெயர். இப்படி நான்கு தொடராக அமைத்து எழுதுவதற்கு நமக்கு நான்கு மதிப்பெண். இந்த வினாக்கள்லையும் தவறு செய்யக்கூடியது நிறைய மாணவர்களிடம் நாங்கள் பேப்பர் வினாத்தாள் திருத்தும் பொழுது, விடைத்தாள் திருத்தும் பொழுது பார்த்துருக்குறோம். அதனால் கொஞ்சம் கவனம் செலுத்தி இயல் ஒன்றில் மொழிபெயர்ச்சி பகுதிகளில் இந்த வினா இடம்பெற்றிருக்கிறது, கொஞ்சம் கவனமுடன் பார்த்து கொள்ளுங்கள். அடுத்ததாக நூல் ஒன்றின் முகவுரையில் இடம்பெற வேண்டுவனவாக நன்னூல் எவற்றை குறிப்பிடுகிறது? அடுத்து இயல் இரண்டு, சலசவாவியில் செங்கையல் பாயும் இடஞ்சுட்டி பொருள் விளக்குக. இதெல்லாம் அடிக்கடி கேட்டுட்டே இருக்கிற வினா. அடுத்த வினாவும் அதே போலதான். வேதி கலப்பில்லாத பூச்சிக்கொல்லி நடைமுறைக்கு சாத்தியமா நும் கருத்தை எழுதுக. இதில் பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல நமக்கு ஒரு வினா இருக்கிறது, நடைமுறைக்கு சாத்தியமா அப்படின்ட்டு. அப்போ என்ன செய்யணும் அப்படின்னா வேதி கலப்பில்லாத பூச்சிக்கொல்லி நடைமுறைக்கு சாத்தியம் அப்படிங்கிறது எழுதினாலே இதற்கு உங்களுக்கு ஒரு மதிப்பெண் கிடைத்துவிடும். ஏன்னா இதற்கான நேரடி வினா நீங்கள் கொடுத்துட்டீங்க, அதுக்கப்புறம் அதற்கான கருத்தை நீங்கள் சொல்கிறீங்க. அதனால் அந்த சாத்தியம் அப்படிங்கிறது முதலில் கட்டாயமாக வர வேண்டும். அடுத்து காற்றில் ஆடும் புல் வீடுகளுக்கு அழகிய பெரியவன் தரும் ஒப்பீடு யாது ஏன்? இது ஐந்து வேளாண் மந்திரங்கள் யாவை? இது இரண்டு மதிப்பெண் வினாக்கள்லையும் சில வேளைகளில் கேட்கப்பட்டிருக்கிறது, நான்கு மதிப்பெண் வினாக்கள்லையும் வருகிறது. சற்று கவனமுடன் இதை படித்துக் கொள்ளுங்கள்.
அடுத்ததாக இயல் மூன்று, புறநானூற்று பாடலின் கருத்திற்கு இணையான குறட்பாக்கள் ஏதேனும் இரண்டினை குறிப்பிடுக. இரண்டாவது வினா, மலை மனித வாழ்வில் சிறப்பிடம் பெற்றுள்ளது என்பதை எடுத்துக்காட்டுடன் விவரிக்க. திராவிடர்களின் மலை குடியிருப்புகள் பற்றி எழுதுக. தமிழ் மொழியில் வரை எனும் சொல் தரும் பொருள்கள் பற்றி கூறுக. இதுதான் பார்த்தோம், இரண்டு மதிப்பெண் வினாவிலும் இடம்பெற்றிருக்கிறது, நான்கு மதிப்பெண் வினாவிலும் இருக்கிறது. அடுத்ததாக கொஞ்ச கொற்கை, வஞ்சி, தொண்டி வளாகம் பற்றி நீவீர் அறிவன யாவை? இதுவும் நமக்கு இந்த மலை இடப்பெயர்களில் உள்ள ஒரு வினா தான், உள்நிலை வினா பாக்ஸில் என்ன செய்யும் இருக்கும். அடுத்து தமிழ் பண்பாட்டின் அடையாளம் காவடி சிந்து என்பதை விளக்குக. இயல் நான்கு, மரபு வழி கல்வி முறைகளில் எவையேனும் இரண்டனை எழுதுக. சமண பள்ளிகளும் பெண் கல்வியும் குறிப்பு தருக. இப்போ இந்த மரபு வழி கல்வி அப்படின்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பாடத்தில் ஆறு மதிப்பெண் வினாவில் இந்த மரபு வழி கல்வி முறை அப்படின்னு தலைப்பு கொடுத்து அதில் இருக்கும் பௌத்த கல்வி, பெண் கல்வி, அதோட குருகுல கல்வி, இதுகளெல்லாம் அதில் அடிப்படையாக என்ன செய்யும் வரக்கூடியது. அதனால் அந்த ஆறு மதிப்பெண் வினாவை படித்திருந்தோம் என்றால் இதை எழுதுவது இலகுவாக இருக்கும். அடுத்து தமிழ் இலக்கியங்களில் கல்வி குறித்து நீங்கள் அறிந்த செய்திகளை அட்டவணைப்படுத்துக. அடுத்ததாக ஏவல் மறுக்கும் சிறுவிளையாட்டி அறிவும் ஒழுக்கமும் யாண்டுணர்ந்தனல் இடம் சுட்டி பொருள் விளக்கம் தருக. இந்த இடம் சுட்டி பொருள் விளக்கம் தருக அப்படின்னா முதல்ல இந்த பாடல் எங்கு இடம்பெற்றிருக்கிறது, அதனுடைய ஆசிரியர் யார் அப்படிங்கிற குறிப்பை முதல்ல இடம் அப்படின்னு போட்டு எழுதணும். அதற்கப்புறம் பொருள் அப்படின்னு சொல்லி போட்டு விளக்கமும் என்ன செய்ய வேண்டும், எழுத வேண்டும். அடுத்து இயல் ஐந்து அனந்தரங்கர். இந்த பாடத்துல நிறைய உள்நிலை வினாக்கள் அதிகமாக இடம்பெற்றிருக்கிறது, கவனமுடன் சற்று படித்துக் கொள்வது சிறப்பு. ஆனந்தரங்கரின் இறுதி கால நாட்குறிப்பில் இடம்பெற்ற செய்திகளை விவரிக்கவும். அடுத்ததாக ஆனந்தரங்கரின் நாட்குறிப்பு வெளிப்படுத்தும் சமுதாய செய்திகள் யாவை? ஆனந்தரங்கரின் வர்ணனை வர்ணனை திறனுக்கு ஓர் எடுத்துக்காட்டு தருக. இது டூ மார்க்ல இருக்கிற ஒரு வினாதான், அதை இங்கே கேட்டிருக்காங்க. அடுத்து ஆசிரியப்பாவின் பொது இலக்கணத்தில் எவையேனும் நான்கினை கூறுக. கலைவளர் மறையவர் கருத்தில் எண்ணியது யாது? அடுத்ததாக இயல் ஆறு, கற்றளி கோவில்கள் என்றால் என்ன, எடுத்துக்காட்டுகள் தருக. இதை தனியாகவும் கொடுத்து கேட்டிருக்கிறாங்க. எப்படி டூ மார்க் கொஸ்டினில் பிரஸ்கோ ஓவியங்கள் கேட்டிருந்தாங்களோ அதே மாதிரி நான்கு மதிப்பெண் வினாக்கள்ல இந்த கேள்வி தனியாகவும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அடுத்து இப்படி சேர்த்தோம் பிரஸ்கோ ஓவியங்கள் கற்றளி கோயில்கள் குறித்து நீவீர் அறிவன யாவை அப்படின்னு சொல்லியும் கேட்குறாங்க. சிங்கி பெற்ற பரிசு இந்த வினாவும் இரண்டு மதிப்பெண் வினாக்கள்லையும் தேர்வுகளில் வருகிறது. அதே மாதிரி நான்கு மதிப்பெண்ணில் கேட்கும்போது அதற்கு தகுந்த மாதிரி விரிவாகவும், இரண்டு மதிப்பெண்ணில் கேட்கும்போது பெற்ற பரிசுகளை மட்டும் எழுதினால் போ போதுமானதாக இருக்கும். நான்கு மதிப்பெண்ணில் கேட்கும்போது எந்த நாட்டார் என்ன பரிசு அப்படிங்கிறதை சேர்த்தே நாம் குறிப்பிட வேண்டும். தமிழக பெண்கள் பாடிக்கொண்டே விளையாடும் போது வெளிப்படுத்தும் மேன்மையான கருத்துக்களாக திருச்சாழல் உணர்த்துவன யாவை?
ரொம்ப சொற்பமான நேரத்தில் தான் இது கேட்டிருக்காங்க, அதிகமாக கேட்கல. ஆனாலும் இருந்தாலும் படித்துக்கொள்வது நல்லது. இயல் ஏழு, சேரநாடு செல்வ வளம் மிக்கது என்ற கூற்றிற்குரிய காரணங்களை குறிப்பிடுக. அடிக்கடி கேட்கப்பட்ட வினா. உயர் தமிழை உயிரென்று போற்றுமின்கள் இடம் சுட்டி பொருள் விளக்கம் தருக. இது அதே மாதிரி தான் இந்த ப வினாவும் அதே போல தான். ஜீவாவின் பேச்சு நடை குறித்து சுந்தர ராமசாமி கூறுவன யாவை? இந்த வினாக்கள் அடிக்கடி வந்திருக்கக்கூடிய வினாக்கள். ஜீவா சமூக நலனுக்காக தம்மை ஈடுபடுத்தி கொண்ட முதல் நிகழ்வை எழுதுக. அடுத்ததாக இயல் எட்டு, இன்குலாப் உலகுக்கு வேண்டும் நானும் ஓர் துளியா என்று கூறுவதன் நயத்தை விளக்குக. அடுத்து வாய்க்காலின் சிறப்புகளாக குறிப்பிடப்படுவன யாவை? தாமசிகம் என்றால் என்ன? திருக்குறளில் இருக்கக்கூடிய வினாக்கள். மருந்து, மருத்துவர், மருத்துவம் ஆகியன பற்றி திருக்குறள் கூறுவன யாவை? புகழுக்குரிய பண்புகளாக நீவீர் கருதுவன யாவை? புகழின் பெருமையை பொதுமறை வழி நின்று விளக்குக. விரும்பியதை அடைவது எப்படி? குறள் வழி விளக்குக. நாச்செற்று விக்குள் மேல் வாராமல் நல்வினை மேற்சென்று செய்யப்படும். இது கடந்த ஆண்டில் கேட்கப்பட்டது. அழகிட்டு வாய்ப்பாடு கூறுக. பத்தாம் வகுப்பில் படித்திருப்பீர்கள். இப்போ நமக்கு இந்த ஒரே ஒரு குறளுக்கு மட்டும் அழகிட்டு வாய்ப்பாடு கூறுக அப்படின்னு வினாவிலே வந்திருக்கிறது, புத்தக புறநிலை வினாவில். அடுத்ததாக நெடுவினா. இதுவரை இரண்டு மதிப்பெண் நான்கு மதிப்பெண் வினாக்கள் பார்த்தோம். இப்பொழுது நெடுவினா பார்க்க இருக்கிறோம். செய்யுள் பகுதியில் இருக்கக்கூடிய நெடுவினா. பன்னிரெண்டாம் வகுப்பு பொறுத்தளவு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு செய்யுள், பெரும்பாலும் ஒரு செய்யுள் நெடுவினாவில் நிச்சயமாக ஒரு திருக்குறள் நெடுவினா இருந்து கொண்டிருக்கிறது பார்த்த அத்தனை வினாத்தாட்கள்லையும். ஆனால் உங்களுக்கு பொறுத்தளவு திருக்குறள் வினாக்கள் இடம்பெறுகிறது என்றால் கட்டாயமாக இடம்பெறுகிறது என்று சொல்ல முடியாது. அதனால திருக்குறளை மட்டும் படித்தால் செய்யுள்ள ஒரு விடை அளிக்க முடியுமா அப்படின்னா சற்று சிரமம்தான். சரி, தலைவியின் இல்லற பாங்கினை பற்றி செவிலித்தாய் நற்றாயிடம் விரை வியந்து கூறுவன யாவை? அடுத்த வினா, இறைவனின் பெருமையை தெரிவிக்கும் திருச்சாழல் மூலம் மாணிக்கவாசகர்களின் மொழி விளையாட்டினை விவரிக்கவும். திருமலை முருகன் பள்ளு கூறும் வடகரை நாடு தென்கரை நாட்டு பா பாடல்கள் வழி இயற்கை வளங்களை விவரிக்கவும். இந்த நாட்டினுடைய வளங்களை குறித்து இதுவும் ஒரு இரண்டு மூன்று முறை கேட்டார் போல இருக்கிறது இந்த வினா. அடக்கமுடைமை ஒருவரை வாழ்வினில் உயர்த்தும் இக்கூற்றை முப்பால் வழி விளக்குக. வாழ்வின் உயர்வுக்கு உறுதுணையாக நீங்கள் கருதும் குறட்பாக்கள் சிலவற்றை விளக்கி கட்டுரையாக்குக. அடுத்து பாரதிதாசன் ஒரு புரட்சி கவி, இதுவும் அடிக்கடி கேட்கிற ஒரு வினாவாக இருக்கிறது. அடுத்து மதீனா நகரம் ஒரு வளமான நகரம், இதுவும் ஒரு இரண்டு முறை கேட்டிருக்காங்க. அடுத்து காலமறிதல் அதிகாரத்தில் வள்ளுவர் கூறும் கருத்துக்களை தொகுத்து எழுதுக. நடராசன் தனிமொழிகளிலிருந்து நீங்கள் அறியும் கருத்துக்களை எழுதுக.
அடுத்த உரைநடையில் உள்ளது காற்றில் கலந்த பேரோசை. ஆமாம், அடிக்கடி கேட்டுட்டே இருக்கிற வினா இதுவும் அதுதான். பெரும்பான்மையான வினாக்கள்ல அதிகமாக மூன்று நான்கு முறைகளுக்கு மேல் கேட்கப்பட்ட ஒரு வினா என்று இதை சொல்லலாம். நீங்கள் மொழியை வெளிப்படுத்தும் நிலையில் பேச்சு மொழியையும் எழுத்து மொழியையும் எவ்வாறு உணர்கிறீர்கள்? ரொம்ப ரொம்ப முக்கியமான வினா, எளிதாக படிக்கக்கூடிய வினாவும் கூட. அடுத்து இயற்கையோடு இயைந்த தமிழ் வாழ் இயைந்து வாழ்ந்த தமிழர்களின் இருப்பிட பெயர்களும் இயற்கையோடு இயைந்தே இருந்தன. இக்கூற்றினை மெய்ப்பிக்கவும். மலையிட பெயர்களில் உள்ள வினா. சுற்றுச்சூழலை வளப்படுத்துவது இயற்கை வேளாண்மையே எனும் தலைப்பில் மேடை பேச்சிற்கான உரையை உருவாக்குக. இதெல்லாம் வந்து நம்மளே வந்து என்ன செஞ்சிடலாம், இயற்கை மேலாண்மையை குறித்து ஒரு சில தரவுகளை நீங்கள் சேகரித்து கொண்டு உங்களுடைய சொந்த நடையில் அழகாக எழுதி எளிமையாக மதிப்பெண் முழு மதிப்பெண்ணை பெற்றுவிடலாம். அடுத்து நாம் வாழ்ந்த காலகட்டத்தில் நாகரிக புதையலாக நாட்குறிப்பை பயன்படுத்தியவர் அனந்தரங்கர் என்பதை நிறுவுக. இதிலே நம்ம வந்து வரலாற்று நிகழ்வுகளுக்கு ஒரு வினா படிச்சிருப்போம், வர்ணனை திறனுக்கு ஒரு வினா படிச்சிருப்போம். அப்போ இதில் உள்ள வினாக்களை கொஞ்சம் எழுதிக்கலாம். அதுபோக இன்னும் ஒரு சில கருத்துக்களை நம்ம சேர்த்து எழுதும் பொழுது இதுலேயும் முது முழு மதிப்பெண் பெறுவதற்கு எளிதான வாய்ப்பாக இருக்கும். அடுத்ததாக விரிவானம். வாடிவாசல் கதை வாயிலாக நீங்கள் உணர்ந்த கருத்துக்களை விளக்குக. சிம்போனி தமிழரும் ஆஸ்கார் தமிழரும் இசை தமிழுக்கு ஆற்றிய பணிகள் ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே இருக்காங்க, நிறைய வினாத்தாள்களில் இடம்பெற்றிருக்கிறது. யானை டாக்டர் கதை வாயிலாக இயற்கை உயிரின பாதுகாப்பு ஆகியவை குறித்து நீவீர் அறிந்தவற்றை தொகுத்து எழுதுக. பாரதியின் இதழாளர் முகம் குறித்து நீங்கள் அறிவன யாவை? பிம்பம் கதையின் வாயிலாக பிரபஞ்சன் வெளிப்படுத்தும் தெளிவுபடுத்தும் மனித முகங்களை பற்றி விவரிக்கவும். நர்த்தகி நடராஜன் நேர்காணல் வழி அறிந்தவற்றை தொகுத்து எழுதுக. அணிகள் அப்படின்னு பார்த்தோன்னா வேற்றுமை அணி, உருவக அணி. இந்த உருவக அணிக்கு உருவக அணியை விளக்குகன்னு கொடுத்து கேட்கலாம். இல்லை இரவனும் ஏமாப்பில் அந்த குறளை கொடுத்து குறட்பாவில் பயின்று வரும் அணியை விளக்குக என்று கொடுத்து கேட்கலாம். அடுத்து உவமை அணி, சொற்பொருள் பின்வருநிலை அணி, பிரிது மொழிதல் அணி, சொல் பின்வருநிலை அணி. சொற்பொருளும் இருக்கிறது, சொல்லும் சொல் பின்வருநிலை அணியும் இருக்கிறது, பார்த்து கொள்ளுங்கள். அடுத்ததாக திணை. திணை ஒரே ஒரு தேர்வில் இது மட்டும் கேட்டிருக்காங்க, பொருண்மொழி காஞ்சி துறை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து கொள்ளுங்கள். இந்த வினாக்களை கொஞ்சம் மற்ற வினாக்கள் படிப்பதோடு இதில் சற்று அதிகமான கவனமுடன் படித்து கொள்ளுங்கள். தேர்வில் அதிக மதிப்பெண் பெற வாழ்த்துக்கள்.